கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று 23/2/2025 குரோதி வருடம் மாசி மாதம் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை தசமி. காலை 11:27 வரை, பின் தேய்பிறை ஏகாதசி. மூல நட்சத்திரம் மாலை 4:29 வரை, பின் பூராட நட்சத்திரம். தியாகியம் 49.24 நாளிகைக்கு அமிர்த யோகம், 24.53 நாளிகைக்கு மேல் சித்த யோகம். இன்று சுபமுகூர்த்த தினம். இன்று ராமேஸ்வரம் சுவாமி அம்பாள் தங்க விருஷப சேவை, ஸ்ரீபெரும்புதூர் ஸ்ரீ மணவாள மாமுனிகள் புறப்பாடு. இன்று கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 1:30 மணி முதல் 2:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 1:30 மணி முதல் 2:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: கிருத்திகை நட்சத்திரம் மாலை 4:29 வரை, பின் ரோகிணி நட்சத்திரம். திதி ஏகாதசி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:32. இன்றைய லக்னம் கும்பலக்னம். இருப்பு 3 நாளிகை 10 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் பொறுமை, ரிஷபம் இன்பம், மிதுனம் அமைதி, கடகம் போட்டி, சிம்மம் ஆதரவு, கன்னி உற்சாகம், துலாம் நட்பு, விருச்சகம் பெருமை, தனுசு ஆக்கம், மகரம் புகழ், கும்பம் அனுகூலம், மீனம் பக்தி.